அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் ஐம்பத்தி ஆறு கொடுங்கோன்மை, குறள் எண் ஐநூத்தி ஐம்பத்தி மூன்று. நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், நாட்டிலே நாள்தோறும் ஏற்படும் நிலைமையை ஆராய்ந்து அதற்கு தகுந்தபடி முறை செய்யாத மன்னவன் நாளுக்கு நாள் தன் நாட்டையும் அவனது ஆட்சியையும் கெடுத்து விடும், அவனே கெடுத்து விடுவான் என்று பொருள்பட இந்த குறள் அமைந்திருக்கிறது. தனது ஆட்சியில் விளையும் நன்மைகளை தீமைகளை நாள்தோறும் ஆராய்ந்து அதற்கு பரிகாரம் தேடாத மன்னன் நாள்தோறும் தன் நாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக இழப்பான் என்று பொருள்படும்படி இந்த குறள் விளக்கமாக நமக்கு எடுத்துரைக்கிறது. இது மன்னவனுக்கு மட்டுமல்ல, நாம் செய்யும் தொழிலுக்கும் கூட தான், மாணவர்களுக்கும் தான். ஏட்டை எடுத்து தினமும் படிக்க வேண்டும். உழவர்கள் எப்படி தினமும் வயலுக்கு சென்று பயிரின் வளர்ச்சிதை மாற்றத்தை கண்டு அதற்கேற்றபடி சீர் செய்தும் உரமிட்டும் பயிரை வளர வைத்து பலனடைகிறார்களோ, அதுபோல அரசனும் தனது நாட்டை காத்து வளமாக்க வேண்டும். உழவர்கள் விதையை விதைத்து விட்டு வயல் பக்கமே போகாமல் இருந்தால் எப்படி தானியம் விளையும்? அதற்கு நீர் பாய்ச்ச வேண்டும், களை எடுக்க வேண்டும், இதுபோல பல வேலைகள் பண்டும் பண்ண வேண்டும். இப்படி இதை செய்யாமல் இருப்பவர்கள் தான் முன்னோர்கள் சிலேடையாக சொல்வார்கள். இப்படி இதை செய்யாமல் இருப்பவர்களைத்தான் முன்னோர்கள் சிலேடையாக பாரா விவசாயம் வீடு வந்து சேராது, அதை கவனிக்க வேண்டும் என்பார்கள். அதுபோல தனது நாட்டை தினமும் பார்த்து கேட்டு சரி செய்யாத மன்னவன் தனது நாட்டின் வளம், தன் செல்வாக்கு இவைகளை எல்லாம் நாள்தோறும் இழப்பான் என்பதையே நாடொறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாடொறும் நாடு கெடும் என்ற குறள் மூலம் வள்ளுவ பெருந்தகை அரசனையும் நாட்டையும் உவமையாக வைத்து அரசனுக்கு மட்டுமல்ல எல்லோருக்கும் தான் என்று கூறுகிறார்கள். எந்த பொருளானாலும் அதை தினமும் கவனிக்க வேண்டும். மாணவர்கள் கூட தினமும் தனது பாட புத்தகத்தை எடுத்து தினந்தோறும் படிக்க படிக்க அதில் புலமை பெறுவது திண்ணம். தினந்தோறும் நாம் விருப்பமான செயல்களையும் பொருட்களையும் கவனிப்போம். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.